கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புதுபலன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு புது பலனை தரப்போகிறார். இவை எந்த உணவினாலும் உடற்பயிற்சியினாலும் பெற முடியாது. இது இறைவன் நமக்கு தரும் ஆத்தும பலன். அவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். இந்த ஆற்றல் பலன் நமக்கு கிடைத்தால் நாம் எவ்வளவு தூரம் ஓடினாலும் களைப்படைய மாட்டோம், நடந்தாலும் சோர்வடைய மாட்டோம். வேதத்தில் வயது முதிர்ந்து போன ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் புது பலன் கொடுத்து அவர்களை கர்ப்பம் தரிக்கச் செய்தார். நாம் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ நமக்கும் இப்படிப்பட்டதான புதுபலன் அவசியம். நாம் பல நேரங்களில் பலவிதமான சூழ்நிலைகளின் நிமித்தம் சோர்ந்து போய் காணப்படுகிறோம். ஆனால் நாம் எல்லா வேளையிலும் இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து நம்முடைய செயல்களை செய்யும்போது அவர் சூழ்நிலைகளை மேற்கொள்ள நமக்கு புது பலன் தருவார். பிரச்சனைகளினால் நாம் சோர்ந்து போக விடமாட்டார். நாம் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம் ஜபத்திலே இருந்து இறைவன் அருளும் புது பலனை பெறுவோம். இந்த கிருபையே நம்மை தூக்கி நிறுத்தும் கிருபை. எனவே இப்படிப்பட்டதான புது பலனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக எப்போதும் இறைவனின் பாதத்திலே காத்திருப்போம். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் சோர்ந்து போகாமல் உம்மிலே நம்பிக்கை வைத்து புதிய ஆற்றல் பெற்று கழுகு போல் எழும்ப எங்களுக்கு புது கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.